கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் புதிய பஸ் நிலையத்தில் இன்று ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 100 நாள் வேலை திட்டத்தை முறையாக வழங்காததை கண்டித்து கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்த்திகேயன் தலைமையில் ஒன்றிய அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய கழகத்தைச் சேர்ந்த பொறுப்பாளர்களும் ஊராட்சி பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட பிரதிநிதிகள் மற்றும் கட்சி பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஒன்றிய அரசு மோடி அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
ஒன்றிய அரசே, மோடி அரசே, வஞ்சிக்காதே, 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 தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. ஒன்றிய அரசே, மோடி அரசே, அடிக்காதே, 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 அடிக்காதே.